Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு May month rasi palan. முதலில் இந்த மே மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது வருடாந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சிங்கிறது இந்த மே மாதம் நிகழ இருக்கிறது. ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் இதுவரைக்கும் ரிஷபமனையிலிருந்து எங்கே போகிறார்? இப்போ மிதுன மனைக்கு பெயர்ச்சியாகிறார். எப்போ? பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ அதே போல் ராகு கேதுக்களினுடைய பெயர்ச்சியும் நடக்கிறது. அதன்படி பார்க்கும் பொழுது இந்த மே மாதம் பத்தொம்போது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு பகவான் இதுவரை மீனமனையிலிருந்து இப்போ கும்பமனைக்கும், கேது பகவான் இதுவரை கன்னிமனையிலிருந்து சிம்மமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. அதே போல சூரிய பகவான் எங்க மேசத்தில் உச்ச பலத்தோடு இருக்கிறார் அல்லவா, அவர் பதினான்காம் தேதி அன்று ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறது. செவ்வாய் பகவான் கடகமனையில் நீச்சமாக வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மீனத்தில் அமர்ந்திருக்க, புதன் பகவான் மீன மனையிலிருந்து மேசத்துக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ? வருகின்ற ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சனி பகவான் மீனமனையில் இருந்து இந்த மாதம் பலனை கொடுக்க போகிறது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, இந்த மாதத்தினுடைய தெய்வ வழிபாடு என்ன என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த மே மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த கடகராசி அன்பர்கள் இந்த மே மாதத்திலிருந்து தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு மாதத்தினுடைய தொடக்கமாக அமையும். இதுவரைக்கும் அஷ்டம சனியால பல இன்னல்களையும் பல துன்பங்களையும் துயரங்களையும் மனதால் பாதிக்கப்பட்ட சில நிகழ்வுகளோடு இருந்த இந்த கடகராசி என்பர்கள் அதிலிருந்து விடுதலை பெற்று விட்டீர்கள். அப்போ இனிமேல் உங்க மனம் நன்றாக இருக்க போகிறது. இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சத்துக்கு வந்துட்டீங்க. தன்னம்பிக்கை கொடுக்கும். தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியன் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ நிச்சயமாக எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அப்படின்னு ஸ்ட்ராங்கா நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் போய் பனிரெண்டில் மறைகிறாரே, அப்போ குரு பன்னெண்டில் மறையும் போது சுப காரியங்கள் நடக்க முடியாத தன்மை ஏற்பட்டு விடுமோ என்கின்ற ஐயப்பாடு ஒரு சில கடகராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக தோன்றும். இந்த குருங்கிறது யார்? உங்களுக்கு ஆறுக்குரியவன். கடன், நோய், எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய அந்த குரு பகவான் பனிரெண்டுல போய் மறைகிறது நல்லது தானே. அப்போ கடனை கொடுத்து கொண்டிருந்த, நோயை கொடுத்து கொண்டிருந்த, எதிரியை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு அது போய் மறைவது ஒரு நல்லது தானே. அப்போ ஹெல்த்தால் பிரச்சனை இருந்தவர்கள், உடல்நலத்தால் தொந்தரவு அடைந்தவர்கள், இந்த எதிரி தொல்லைகளோடு இருக்கின்றவர்கள், ஒரு வம்பு வழக்கு சார்ந்த தொந்தரவோட பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய கடகராசி என்பவர்கள் அதிலிருந்து விடுதலை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ பனிரெண்டாம் இடம் என்பது என்ன? ஒரு தூக்கத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அங்கே போய் ஒரு சுபகிரகம் இருக்கிறது நல்லது தானே. இதுவரைக்கும் தூக்கமே இல்லையே. தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்த சில நிகழ்வுகள் இப்போ தூக்கம் வரப்போகுது, ஒரு நிம்மதி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். ஸோ பனிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகம். அப்போ சுகமாக தூங்க போகிறீர்கள். கட்டில் சுகத்தை தரப்போகிறது. திருமண பந்தத்தில் இருந்து ஒரு பிரச்சனையோடு இருந்தவர்கள் இப்போ திருமண பந்தத்துக்கு இணையக்கூடிய தன்மைகள். கணவன் மனைவி ஒவ்வேறு வெவ்வேறு இடத்தில் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ ஒரு இடத்துல வந்து ஒன்றிணைய போகிறீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவேன். சரி, ரெண்டாம் அதிபதி குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய தனத்தை கொடுக்கக்கூடியவன் அந்த குரு சூரிய பகவான். அந்த சூரியன் பத்தாம் இடத்தில் போய் அமர்ந்து கொண்டு திக்பலமும் பெறுகிறது, அதே சமயத்தில் உச்சமும் அடைகிறது. அப்போ இந்த கடகராசி என்பவர்கள் தனத்தில் எந்த குறைபாடும் ஏற்படுத்த போவதில்லை, தனம் கொடுக்க போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் அல்லது வியாபாரமாக இருந்தாலும் அதன் மூலமாக தன லாபங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. சார், கேது இந்த மாதத்துல வந்து அமரப்போகிறாரே, ரெண்டாம் இடத்தில் வர்றாரு, ஞானத்தை கொடுக்கும். குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட போகணும். குடும்பத்தில் ஒரு பாம்பு கிரகம் வந்து உட்கார்ந்துருக்கு. அப்போ பாம்பு என்கின்றது ஒரு ஒரு விஷத்தன்மை அல்லவா? ஸோ அது வந்து குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து குடும்ப நபர்களோடு கொஞ்சம் அனுசரித்து போகணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்குங்க. ஏன்னா கேது வந்து அங்கே உட்கார்ந்துருக்கார், சில தடைகளை கொடுக்கும், சில கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகளை கொடுக்கும். கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். கணவன் அண்ணா மனைவி, மனைவி அண்ணா கணவன், கொஞ்சம் அனுசரித்து போகணுங்கிறத அமைப்பு. அதே சமயத்தில் உங்களுடைய வீட்டில் ஒரு கேது, ஒரு அந்நியர் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத. ஒரு பாம்பு உட்கார்ந்துருக்கு, அப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இதாக இருக்கணும் அல்லவா, ஒரு அலர்ட்டாக இருக்கணும்ல. ஸோ அந்த விஷயம்தான், மற்றபடி பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை.
மூன்றாம் அதிபதியாக முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய புதன் பகவான் இதுவரைக்கும் ஒரு ராகுவோடு சேர்ந்திருந்தார், ஒரு மாதிரி இருந்தது. இந்த ஏழாம் தேதி அன்று வருகின்ற மே ஏழாம் தேதி அன்று புதன் சூரியனோடு இணைகிறது, தனாதிபதியோடு இணைகிறது. உங்கள் முயற்சியினால நல்லவைகள் நடக்கும். வியாபாரம் மூலமாக தனவரவு, வியாபாரத்துக்காக ஒரு டிராவல் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே சிறப்பாக இருக்க போகிறது. புதிய ஒப்பந்தங்களை எதிர்பார்க்கலாம். அதாவது நல்ல புத்திசாலித்தனத்துடன் செயல்படக்கூடிய தன்மை, எந்த இடத்தில் எதை பேசணுமோ அதை கச்சிதமாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய வல்லமை. அதே சமயத்தில் அதிகார பேச்சு, அதிகார தோரணைங்கிறது இருக்கும். அப்போ உங்களுடைய கௌரவத்தை இனிமேல் விட்டு கொடுக்க மாட்டீர்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு. சுகஸ்தானம் எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமா நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், சுகத்தை கொடுக்கக்கூடிய அந்த நான்காம் அதிபதி உச்ச பலத்தோட பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. அப்போ நான்காம் அதிபதி வலிமை பெறுகிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார், அப்போ நல்லது தானே. அப்போ நான்காம் இடம் குரு பார்க்கும்போது தாயின் மூலமாக நல்லவைகள், தாய் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், ஓ நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் கொஞ்சம் புனிதத்தன்மை இருக்கிறது. அப்போ இதுவரைக்கும் ஒரு வீட்லேயே ஒரு வனவாசம் மாதிரி, ஒரு வீடு எனக்கு பிடிக்கல, வீட்டில் ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரு மனமாக ஒரு குழப்பமாகவே இருக்குது, வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம், இந்த மாதிரியான எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இனி வீடு நன்றாகவே இருக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ வீட்டில் இருக்க முடியாதவர்கள் இப்போ வீட்டில் வந்து இருக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். நல்ல தொழில் செட் ஆகாதவங்க இப்போ தொழிலில் செட் ஆக போறீங்கன்னு அர்த்தம். கடகராசி என்பவர்கள் விவசாயத்தில் பெரிய அளவுக்கு கை கொடுக்கல போன வருஷம்னா இந்த வருஷம் நல்ல கை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ நாலாம் இடம் வலிமை பெறுகிறது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த மாதம் ஏதுவாக இருக்கிறது. நான்காம் அதிபதி உச்ச பலம் வலிமையோடு இருக்கிறது. அப்போ வீடு, வண்டி, வாகனம் வாங்கலாமா? வாங்கிக்கலாம். கடனை பேங்குக்கு காரக கிரகம் குரு நான்காம் இடத்தை பார்க்குது. கடனை வாங்கி, ஏன்னா ஆறாம் அதிபதியும் குரு தானே. அப்ப கடனை வாங்கி ஒரு வீடு வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போ வாங்கிக்கலாம். சரி, அஞ்சாம் அதிபதி அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு சொந்தக்காரர் தான் அந்த செவ்வாய். இதுவரைக்கும் செவ்வாயை அந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்த்து கெடுத்து கொண்டிருந்தார். பூர்வீகம் விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய ஒரு ஒரு தன்மைங்கிறது இல்லை.
குழந்தைகளோட படிப்புல கூட கொஞ்சம் மந்தமாக இருந்தது. கடகராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுவீங்க, குழந்தைகள் படிப்பில் மந்தம், குழந்தைகள் ஆசைப்பட்ட கோர்ஸை படிக்க முடியல, ரொம்ப அலைச்சல் திருச்சல் டென்ஷனாக இருந்தது, தன்னுடைய சொல் பேச்சு கேட்கல, இப்படி குழந்தைகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சில தொந்தரவுகள் இருந்து கொண்ட இந்த கடகராசி என்பர்கள் இப்போ முற்றிலும் விலகப் போகிறது. ஒரு நல்ல அந்யோன்யம் கிடைக்கும். குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை உருவாக்கும். படிப்பில் இருந்த தடை விலகப் போகிறது. படிப்பு கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. வேலைக்கு போகக்கூடிய உத்வேகத்தை கொடுக்கும். மந்த டல்லு எல்லாம் விலகிவிட்டது. இப்போ சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கம் தான் இந்த May month கடகராசி அன்பர்களுக்கு. கடன் கிடைக்குமா? நிச்சயமா கிடைக்கும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, அப்ப கடன் கிடைக்கும். ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு கடன் கிடைக்குமா? கடன் கிடைக்கும். வேலை கிடைக்குமா? வேலை கிடைக்கும். ஆறாம் இடம் என்பது வேலை. ஆறாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார். நல்ல வேலையில் செட்டில் ஆக போறீங்கன்னு அர்த்தம். இதுவரைக்கும் ஏதோ ஒரு வேலையில் இருந்தேன், ஏதோ ஒரு மாதிரி இருந்தது, பிடிக்காத வேலையில் இருந்தேன், படித்த படிப்புக்குண்டான வேலை வேற, நான் படித்தது வேலை வேற, ஸோ இந்த மாதிரி இருந்தவர்கள் இப்போ நல்ல வேலை அமையப் போகிறது, பிடித்த வேலை அமையப் போகிறது. உங்கள் வயதுக்கு ஏற்ற, உங்கள் படிப்புக்கு ஏற்ற, உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த May month அமையப்பெறும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. கடன் உண்டு, வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு கடன் உண்டு, சுப செலவுகளை செய்வதற்கு கடன் உண்டு. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சார், இது கடந்த ரெண்டு வருஷமாக நான் ஒரு தொழில் ஆரம்பித்தேன் சார், தொழில் சார்ந்த விஷயத்தில் பல தொந்தரவுகள், பல இடர்பாடுகள், மனம் சரியில்லை, கொடுத்த பணம் ஒரு இடத்துல லாக் ஆச்சு, அப்படி இப்படின்னு இருந்து ஒரு ஒரு அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்தவர்களுக்கு இப்போ ரிலீஸ் பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கம் தான் இந்த May மாதம்னு சொல்லுவேன் இந்த கடகராசி என்பவர்களுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திருமணம் செய்திருப்பீங்க, அல்லது திருமணத்தில் தடை கொடுத்துருக்கோம். திருமணம் நடந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளேயே சின்ன சின்ன சங்கடங்கள், அல்லது கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல சின்ன சின்ன ஒரு ஈகோ கிளாஸ் அப்படின்னு கூட சொல்லுவேன். பெரிய பிரச்சனை ஒன்றுமே இருக்காது, ஆனால் மனதளவில் சின்ன ஒரு ஒரு உறுத்தல் இருந்த அத்தனையும் விலகப் போகிறது. இப்போ விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு வரும். விட்டு கொடுத்தல். இதுவரைக்கும் சுயநலமாக திங்க் பண்ணியிருந்தவங்க இப்போ பொது நலமாக திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லுவேன் இந்த கடகராசி என்பர்கள்.
வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம் இதில் இதோடு சிக்கி கொண்டு அதுக்குள்ளேயே இருந்த கடகராசி என்பர்கள் இப்போ அதெல்லாம் நிறைய அனுபவத்தை கொடுத்துருக்கோம். அந்த அனுபவத்தின் வாயிலாக அப்படியே அதில் விட்டு வெளியில் வரக்கூடிய சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெளிநாட்டில் போயிருப்பீங்க, வெளிநாட்டில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை. நிறைய கடகராசி என்பர்கள் வெளிநாட்டில் குடும்பத்தை விட்டு உறவுகளை பிரிந்து வெளிநாட்டில் இருந்தவங்க எல்லாம் இப்போ ஒன்றிணைக்கக்கூடிய, ஒன்று சேரக்கூடிய, கணவன் மனைவி விட்டு பிரிந்து வேலைக்காக தூரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இப்போ ஒன்று ரெண்டு பேரும் சேரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்கள், ரொம்ப நாளாக ஒரு பிரச்சனை, ஒரு வழக்கு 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 அல்லது வேற டிவோர்ஸ் வழக்காக இருக்கலாம், அல்லது சொத்து வழக்காக இருக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு மாதத்தின் தொடக்கமாக இந்த மே மாதம் அமைய பெறும். பத்தாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்திருக்கார். அந்த சூரியன் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அரசு, அரசு காரியங்கள், அதிகாரங்கள், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அட்மினிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். அரசு காரியங்களை இந்த மாதம் எடுத்து செயல்படுத்தினீர்கள் என்றால் வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக அமையும். ஸோ நிச்சயமாக இந்த மே மாதம் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சில திருப்பங்களையும் எதிர்பாராத யோகத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன், உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கிறது, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த டிகிரியில் இருக்கார், இப்ப நடப்பு கோச்சாரம் எப்படி இருக்கு, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறார், இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், என்ன படிப்பு படிக்கலாம், என்ன படிப்பு படிப்பதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, என்ன கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இதுவரைக்கும் திருமண தடை, எப்போ தான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அருகில, அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
ஆன்லைன் மூலம் கன்சல்டேஷன் எடுத்துக்கிறவங்க உங்களுடைய பெயர், உங்களுடைய தற்போது வசிக்கும் இடத்தை வாட்ஸ்அப்பில் குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.